அனைவருக்கும் வணக்கம். மீனராசினியர்களுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் தேதி முதல் சனி காட்டும் நல்ல நேரத்திற்கான அறிகுறியாக இந்த சனி பெயர்ச்சி அமைஞ்சிருக்குது. அந்த வகையில் மீன ராசினியர்களுக்கு நடக்க போகும் அதிசயம் என்ன? இந்த சனி பெயர்ச்சியின் காரணமாக மீன ராசினியர்களுடைய வாழ்வில் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு? கிரக நிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு? சனி பகவானை பொறுத்த வரைக்கும் தனது ஆட்சி வீடான கும்பராசியில் சஞ்சரித்து வந்த சனி பகவான் இருபத்தி ஒன்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் தேதி அன்று கும்பராசியிலிருந்து குருவினுடைய வீடான மீனராசிக்கு பயிற்சியாகிறார். இதன் காரணமாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவாக பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி சனி பகவானை பற்றி சற்று விரிவாக தெரிந்து கொள்வோம். சனி பகவானை பொறுத்த வரைக்கும் நவகிரகங்கள்ல கர்ம கிரகம், தொழில் கிரகம், வாழ்வில் அனைத்து விதமான நல்ல விஷயங்களையும் அழைப்பவர் சூரியனின் மகன் மந்தன் என்று அழைக்கப்படும் சனி பகவான் அழைக்கப்படுகிறார். சனி கிரகம் மட்டுமே ஈஸ்வர பட்டம் பெற்ற ஒரே கிரகம். இவர் மனிதர்களுக்கு மட்டுமல்லாமல் உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து வித கர்மாக்களுக்கும் தலைவர். நாம் வாழ்வில் முக்கியமான விஷயங்கள் ஆயுள், தொழில், கர்மா இம்மூன்றிற்கும் அதிபதி, அதாவது காரகன் சனியாவார். ஒருவருடைய ஜாதகத்தில் ஆயுள் ஸ்தானாதிபதி பலம் குன்றி இருந்தாலும் சனீஸ்வர பகவான் பலமாக இருந்தால் ஆயுள் தீர்க்கம் என்று சொல்லலாம். சனி பகவானுக்குரிய ஆதிக்கம் பெற்ற விஷயங்கள் உழைப்பு, சமூக நலம், தேச தொண்டு, புதையல், தலைமை தாங்கும் வாய்ப்பு, அதேபோல் உலகியல் அறிவு, பல மொழிகளில் பண்டிதர், அதேபோல் விஞ்ஞானத்தில் தேர்ச்சி, எண்ணெய் கிணறு, பெரிய இயந்திரங்கள் போன்றவற்றிற்கு காரகத்துவம் கொடுப்பவர் சனி பகவான். கிரக வரிசையில் ஆறாவதாக வரக்கூடியவர். கிழமைகள்ல சனிக்கிழமைக்கு ஆதிக்கம் செலுத்துபவர். அளவில் அடிப்படையில் குருவிற்கு அடுத்த பெரிய கிரகம் சனி கிரகம் ஆவாறு. அப்படிப்பட்ட சனி பகவானை பொறுத்தவரைக்கும் குருவிற்கு பார்வை பலமும் சனிக்கு ஸ்தான பலமும் சொல்லப்படுகிறது. சனி எந்த ஸ்தானத்தை பார்க்கிறாரோ அந்த ஸ்தானம் சிறிது காலத்திற்கு பிறகு பலமும் விரக்தியும் அடைகிறது. சனிக்கு மூன்று, ஏழு, பத்து ஆகிய பார்வைகள் உள்ளன. அதாவது சனி இருக்கும் இடத்தில் இருந்து மூணு, ஏழு, பத்து ஆகிய இடங்களை பார்வையிடுகிறார். மூன்றாம் பார்வையும் பத்தாம் பார்வையும் சிறப்பு பார்வைகளாக அமைகிறதுங்க. அந்த வகையில மீனராசினியர்களுக்கு சனி பகவானுடைய இந்த ஜென்ம ராசி சஞ்சாரத்தின் காரணமாக என்ன மாதிரியான நன்மைகளெல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது, இதிலும் மனசாட்சிக்கு விரோதமான காரியத்தை செய்யாத மீனராசி நேயர்கள் நீங்கள் குடும்ப பெருமையை காப்பாற்றுவீங்க, பெரியவர்களை மதிப்பீங்க, சமுதாய மாற்றத்திற்கு பாடுபடுவீங்க. அது மட்டும் இல்லாம இனிய வார்த்தைகள் இரும்பு கதவையும் திறந்துவிடும் என்று உணர்ந்த நீங்கள் அன்பும் அணுகுமுறையும் கொண்டவர்களாக இருப்பீங்க. அது மட்டும் இல்லாம இதுவரை உங்களது அயன சயன போகஸ்தானத்தில் இருக்கும் சனி பகவான் விலகி ராசிக்கு வருகிறார். மூன்றாம் பார்வையால் தைரிய வீரிய ஸ்தானத்தையும், ஏழாம் பார்வையால் கலத்திரஸ்தானத்தையும், பத்தாம் பார்வையால் தொழில் ஸ்தானத்தையும் பார்வையிடுகிறாருங்க.
ஜென்ம சனி இருந்தாலும் ராசிநாதன் குருவினுடைய சஞ்சாரத்தால் வீண் மனக்குழப்பம் ஏற்பட்டு நீங்குங்க. அதேபோல் மற்றவர்களுக்கு உதவ போய் வீண் பிரச்சனையில் சிக்கிக் கொள்ளலாம். கவனமாக இருப்பது நல்லதுங்க. அது மட்டும் இல்லாமல் திடீர் கோபம் ஏற்படும், தேவையற்ற வீண் செலவுகளும் உண்டாவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் ஆரம்பத்திலிருந்தே தேவையில்லாத வீண் விரய செலவுகளை குறைத்து கொள்வது மிக மிக நல்லதுங்க. அதே போல் திடீர் கோபம் ஏற்படும், தேவையற்ற வீண் செலவுகள் உண்டாகுங்க. ஆன்மீக எண்ணம் ஏற்படும். விருப்பமான நபரை சந்திப்பதன் மூலம் மனதிற்கு மகிழ்ச்சி ஏற்படலாங்க. ரகசியங்களை மற்றவர்களுடன் பகிர்ந்து கொள்வதால பல காரிய தடைகளை சந்திப்பீங்க. கவனம் தேவை. வீண் வாக்குவாதங்கள், அதன் மூலம் பிறரிடத்தில் பகை போன்றவை உண்டாகலாங்க. மனோதைரியம் அதிகரிக்குங்க. செலவுக்கு ஏற்ற ஒரு வரவும் இந்த காலகட்டங்களில் இருக்க. தன்னம்பிக்கை அதிகரிக்குங்க. உங்களது பொருட்களை கவனமாக பார்த்து கொள்வது நல்லது. வாகனங்கள் வாகனங்களால் செலவுகள் ஏற்படுங்க. தந்தையுடன் கருத்து வேற்றுமை ஏற்படலாங்க. சொத்துக்களை அடைவதில் தாமதம் ஏற்படுங்க. அதனால் கவனமாக எச்சரிக்கையாக இருப்பது அவசியம் என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. அதே போல் மீனராசினியர்களுக்கு இக்காலகட்டங்களில் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது இத்தருணங்களை பொறுத்த வரைக்கும் தொழில் தொழில் மற்றும் வியாபாரம் தொடர்பான காரியங்களில் இழுபறியான நிலை காணப்படுங்க. திட்டமிட்டு செயல்படுவதன் மூலம் வியாபாரத்தில் கூடுதல் லாபம் பெற முடியுங்க. உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு கூடுதல் சுமையும் வீண் அலைச்சலும் உண்டாகும். கவனமாக வேலைகளை செய்யாவிட்டால் மேலதிகாரிகளுடைய திட்டிற்கு ஆளாக வேண்டிய ஒரு நிலை இருக்கு. அதனால் உங்களுடைய வேலையில் அதிக கவனத்தோடு இருப்பது மிக மிக நல்லது என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துது. அதே போல் மீனராசினியர்களுக்கு இந்த சனி பெயர்ச்சி காலகட்டம் லாபம் கிடைப்பது குறையலாங்க. சரக்குகளை விற்பதில் மிகவும் வேகம் காட்டுவீங்க. தொழில் வியாபாரம் விரிவாக்கம் செய்வது தொடர்பாக முக்கிய முடிவுகளை எடுப்பீங்க. உத்தியோகத்தில் இருப்பவர்கள் அலுவலகம் தொடர்பான பயணம் செல்ல வேண்டி வரலாம். சக ஊழியர்களுடைய உதவி இப்போது உங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குது. குடும்பத்தில் இருப்பவர்களுடன் சில்லறை சண்டைகள் உண்டாகலாம். கவனமாக இருங்க. கணவன் மனைவிக்கிடையே மன வருத்தம் ஏற்படும் நிலை உருவாகலாங்க. பின் நெருக்கம் அதிகரிக்கும். பிள்ளைகளுடன் பேசும்போது நிதானத்தை கடைபிடிப்பது நல்லது. பிள்ளைகளுடைய செயல்பாடுகளில் கவனம் தேவைங்க. அக்கம் பக்கத்தில் இருப்பவர்களுடன் அனுசரித்து செல்வது நல்லதுங்க. குடும்பத்தில் சுபகாரியம் நடக்கும். உறவினர்கள் மூலம் நன்மை உண்டாகுங்க. உறவினர்கள் மூலம் நன்மை உண்டாக இருக்கு. வீட்டிற்கு தேவையான பொருட்கள் சேருங்க. அது மட்டும் இல்லாமல் பெண்மணிகளுக்கு மனதிற்கு மகிழ்ச்சி அளிக்கும் சந்திப்பு உண்டாக இருக்குதுங்க. சனி பகவானுடைய இந்த ஜென்ம ராசி சஞ்சாரத்தின் காரணமாக வீண் செலவுகள் ஏற்படலாம். கோபத்தை குறைப்பது நல்லது. நம்பிக்கையுடன் காரியங்களில் ஈடுபட்டு வெற்றி காண இருக்கீங்க. மற்றவர்களை நம்பி பொறுப்புகளை ஒப்படைப்பதில் கவனமாக இருங்க. விவசாயிகளுக்கு நீர்வரத்து நன்றாக இருக்குங்க. எனவே குறித்த காலத்தில் விதைத்த அறுவடை லாபத்தை அள்ளுங்க. அதேபோல் விளைபொருட்களுடைய விற்பனை மிகவும் நன்றாக இருக்கும். அதே சமயம் கால்நடைகளால் பழங்கு பலன்கள் உண்டாகாதுங்க. மாற்று பயிர்கள் மூலம் பொருளாதாரம் மேலோங்கும் என்பதை கிரகநிலைகள் அறிவுறுத்துது. அதேபோல் கலைத்துறையினருக்கு வாகனங்களில் செல்லும் போது பயணங்களில் போதும் கூடுதல் கவனம் தேவை. நீண்ட நாட்களாக இருந்த பிரச்சனை குறையுங்க. எந்த ஒரு காரியத்தையும் சாதகமாக முடியுங்க. உங்களுக்கு இருந்த போட்டிகள் குறையும். புதிய வாய்ப்புகள் பெறுவதில் தடு தடுமாற்றங்கள் உண்டாகுங்க. எந்த வேலையையும் முதலில் கவனிப்பது என்று குழப்பம் ஏற்படலாம். அதே போல மீனராசினியர்களுக்கு இக்காலகட்டங்களில் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது அரசியலில் உள்ளவர்களுக்கு எந்த இக்கட்டான சூழ்நிலையும் மன உறுதியுடன் சமாளித்து வெற்றி காண்பீங்க. எதிர்ப்புகள் நீங்கும். மனவரத்து மன மகிழ்ச்சியை தருங்க. எதிர்பார்த்த இடங்களில் வெற்றியை அடைய முடியுங்க. எடுத்த காரியத்தை எளிதில் முடிக்கக்கூடிய சந்தர்ப்பம். மீனராசினியர்கள் அக்கம் பக்கத்தில் இருப்பவர்களுடன் அனுசரித்து செல்வது நல்லது. குடும்பத்தில் சுபகாரியம் நடக்குங்க. உறவினர்கள் மூலம் நன்மை உண்டாகும். வீட்டிற்கு தேவையான பொருட்கள் சேருங்க. பெண்மணிகளுக்கு மனதிற்கு மகிழ்ச்சி அளிக்கும் சந்திப்பு உண்டாகும். வீண் செலவு ஏற்படலாம். கோபத்தை குறைப்பது நல்லது. நம்பிக்கையுடன் காரியங்களில் ஈடுபட்டு வெற்றி காண்பீங்க. மற்றவர்களை நம்பி பொறுப்புகளை ஒப்படைப்பதில் கவனமாக இருங்க. விவசாயிகளுக்கு நீர்வரத்து நன்றாக இருக்குங்க. எனவே குறித்த காலத்தில் விதைத்து அறுவடை லாபத்தை இழங்க. அது மட்டும் இல்லாமல் இக்காலகட்டங்களில் கால்நடைகள் பலன்கள் உண்டாகாது. மாற்று பயிர்கள் மூலம் பொருளாதார மேலோங்குங்க. மீனராசினியர்களுக்கு கிரக நிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது பைரவரை வழிபடுங்க. எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும்.